அன்பான வாடிக்கையாளர்களே, kolathur டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த Kadappa road Bharat petrol bunk. இந்த பெட்ரோல் பங்கிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. அதுவும் 30க்கு 40 கார்னர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, CMDA approval உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் இந்த பாரத் பெட்ரோல் பங்கிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாங்க இந்த பெட்ரோல் பங்க் மற்றும் இடத்தை நேரடியாக வீடியோவில் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA properties. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நமது சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த பெட்ரோல் பங்கிலிருந்து நேரடியாக சைட்டு வரைக்கும் வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த காலேஜ் ரோட்டில் இடம் விற்பனை. சைட்டை நேரடியாக எவ்வளோ மெயினில் உள்ளது என்பதற்காகவே இந்த வீடியோ எடுத்திருக்கின்றோம். அன்பான வாடிக்கையாளர்களே, காலேஜ் பஸ் செல்கின்றது. இந்த Satish Balaji matriculation higher secondary school அருகில் நமது இடம். வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டிலிருந்து மிக அருகில் இந்த இடம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கார்னர் இடம். வாடிக்கையாளர்களே, இந்த Soka Ikedia college of arts and science for women இந்த காலேஜ் என்ட்ரன்ஸ் எதிரில் இடம் விற்பனை. வாங்க இடத்தை பார்த்தரலாம். அருகில் உள்ள வீடுகள் பார்க்கின்றோம். இந்த ஷட்டர் மளிகை கடை உள்ளது. வாடிக்கையாளர், இந்த ரோட்டில் ரைட் திரும்பினால் இரண்டாவது இடம் இந்த இடம்.
வாடிக்கையாளர்களே, இந்த கார்னர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, சோகா இக்காதா காலேஜ் எதிரில் உள்ள இந்த ரோட்டில் 30 அடி அகலம், 40 அடி நீளம், 2200 square feet, north west corner அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, north west corner CMDA approval, 30க்கு 40. இந்த சைஸ் கிடைப்பது அரிதாக இருக்கின்றது. 30க்கு 40 இடத்தின் அளவு மற்றும் கார்னர் இடம், மிக அருமையான இடம். Kadappa road, Bharat petrol bunk அடுத்த சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் சோகா இக்காதா காலேஜ் அருகில் இந்த இடம். வாடிக்கையாளர், மிக அருமையான இடம், மிகவும் மெயினில் உள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA properties. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.